وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا جل شأنه وتعالى في كلامه القديم وفي فرقانه المجيد: إن قارون كان من قوم موسى فبغى عليهم وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة إذ قال له قومه لا تفرح إن الله لا يحب الفرحين. وابتغ فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض إن الله لا يحب المفسدين. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم في الحديث الشريف: البركة مع أكابركم، وفي رواية أخرى الخير مع أكابركم، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய உஸ்தாது பெருந்தகைகளே, உலமா பெருமக்களே, மாணவர்களே, ஆரம்பமாக அல்லாஹ்வை அஞ்சு வாழும்படி முதலில் எனக்கும் உங்களுக்கும் வசியத்து செய்து, அல்லாஹ்வின் அருளும் கருணையும் அவனது இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், கிளையார்கள், சத்திய தோழர்கள் அனைவரின் மீதும், நபியின் சமூகத்திலே பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும், நம்மை தொடர்ந்து வரவிருக்கும் கியாமத்து வரை வரவிருக்கும் நம்முடைய குடும்பத்தினர்கள், சந்ததியினர்கள், நபியின் உம்மத்தே முஹம்மதியாவாகிய சமூகத்தவர்கள் அனைவரின் மீதும் தடையின்றி என்றும் எப்பொழுதும் கிடைக்கட்டுமாக என்ற துஆவுடன் இந்த உரையை தொடங்குகிறேன்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய காலத்தில், இன்றைய கால சூழ்நிலையில் நவீன கண்டுபிடிப்புகளாலும் கூடாத நட்பினாலும் சமூகத்தின் சிந்தனை இன்மையினாலும் இளைஞர் இளைய சமூகம் இளைஞர்கள் வழிகட்டு போவதற்கான காரணங்கள் என்றாலும் இவைகளில் இவைகளோடு சேர்த்து மிக முக்கியமான ஒரு காரணம் தன்னை பெற்றெடுத்த பெற்றோராக, தன்னை சுற்றியுள்ள அண்டை வீட்டாரில் பெரியோர்களாக, தன்னுடைய வட்டாரத்தில் உள்ள பெரியோர்களாக, தன்னுடைய ஆசிரியர்களின் பெரியோர்களாக, தன்னுடைய இந்த இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களாக, தன்னை விட வயதில் அனுபவத்தில் மூத்தவர்களின் சொல் கேளாமை இன்றைய இளைய சமூகம் சீரழித்து கொண்டிருக்கிறது சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. யாராலும் எந்த காரணத்தை கொண்டும் மறுக்க முடியாத, மறக்கவும் முடியாத ஒரு உண்மை. ஏன் இந்த இஸ்லாம், நம்முடைய இந்த மார்க்கம் பெரியோர்களை மதிப்பதையும் அவர்களை சொல் கேட்டு நடப்பதையும் மிக முக்கியமாக சொல்கிறது என்றால், ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் முஸ்லிமிலே வருகிறது. அல் பரக்கத்து மஅ அகாபிரிக்கும், இன்னொரு அறிவிப்பிலே அல் கைரு மஅ அகாபிரிக்கும். அதனுடைய விளக்கத்தில் முஹத்திஸீன்கள் சொல்வார்கள், அர்ஷதன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தஹு இலா கைஃபியத்தில் ஹுசூலி அலல் கைரி வல் பரக்கா ஃபீ குல்லி உமூரிஹிம். ஒரு சமூகம் தங்களுடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ்வுடைய பரக்கத் வேண்டும் என்றால், தன்னுடைய எல்லா காரியங்களும் சிறப்பாக நிறைவுற வேண்டும் என்று சொன்னால், இந்த சமூகத்திற்கு நபி அவர்கள் வழிகாட்டுகிறார்கள், பிர்ருஜூஇ இலல் கபாயிர், பெரியோர்களின் பக்கம் நீங்கள் திரும்புங்கள். வயதால் அனுபவத்தால் உங்களை விட பெரியவர்கள் அவர்கள் வாழ்வின் பல இன்னல்களை, துன்பங்களை, சந்தோஷங்களை, எதில் நன்மை இருக்கிறது, எதில் துன்பங்கள் இருக்கிறது, எது நமக்காக சிறந்தது, எது நேர்வழி காட்டும் என்பதை உணர்ந்த அனுபவசாலிகளின் பக்கம் நீங்கள் திரும்புங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இலல் கபாயிரில் முஜர்ரிபி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக முஹத்திஸீன்கள் விளக்கம் சொல்வார்கள். அல் கைர் வல் பரக்கா மஅ அகாபிரிக்கும், உங்களது வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து வேண்டுமா? உங்களது வாழ்க்கையின் காரியங்கள் அத்தனையும் சிறப்பாக முடிய வேண்டுமா? அது உங்களுடைய மூதாதையர்களின், உங்களோடு இருக்கக்கூடிய பெரியோர்களின் சொல் கேட்டு நடப்பதில், அவர்களின் வழிகாட்டுதலில் செல்வதில் தான் உங்களுக்கான முன்னேற்றமும் உங்களுக்கான நலவுகளும் பரக்கத்தும் இருக்கிறது என்பதாக சொல்வார்கள். இளைய சமூகமே, இன்று நாம் அதை இழந்ததின் காரணமாக, பெரியோர்களை மதிக்காததின் காரணமாக, அவர்களின் சொற்களையும் அவர்களது செயல்களையும் வழிகாட்டுதல்களையும் ஒரு பொருட்டாக மதிக்காததின் காரணமாக இன்றைய இளைய சமூகத்தில் எத்தனையோ பேர் உயிரை இழந்தவர்கள், உடல் உறுப்புகளை இழந்தவர்கள், இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கை இழந்தவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களை அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, நேர் வழியில் செலுத்துவானாக. குர்ஆனும் ஹதீஸும் எத்தனையோ வரலாற்று சரித்திரங்களை நமக்கு சொல்லித் தருகிறது. சையதுனா மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தில் பிறந்தவன் காரூன். மமதையில் அலைந்த மமதையில் அலைந்து திரிந்தவன், மிகப்பெரிய கோடீஸ்வரன். மா இன்ன மஃபாத்திஹு லதனவும் பில் உஸ்பதி உலில் குவா. ஒரு கூட்டமே அவனது ஹசானாவினுடைய சாவியை சுமந்து செல்லும், அதுவுமே அந்த கூட்டத்திற்கே சிரமமாக இருக்கும். அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், மமதையில் அலைந்து திரிந்தவன், பெருமையோடு சுற்றி திரிந்தவன், யாரையும் மதிக்காதவன். மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் சரி, அவனது கூட்டத்தில் நபி அவர்களது கூட்டத்தில் இருந்த நல்லோர்களும் சரி, அத்தனை பேரும் சொன்னார்கள், லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபர்ஹீன். சந்தோஷமாக அலி மமதையோடு சுற்றி திரியாதே, இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபர்ஹீன், உன்னை போன்ற மமதை பிடித்தவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான். வபதகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு தாரல் ஆகிரா, உன்னிடத்தில் அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கிறானோ அதை கொண்டு நீ மறுமையினுடைய வாழ்க்கையின் செழிப்பை தேடிக்கொள். வலா தன்ச நசீபக மினத் துன்யா, உலகத்தில் அல்லாஹ் உனக்கு என்ன கொடுத்திருக்கிறானோ இந்த உலகத்திலிருந்து உனக்குண்டானதை மட்டும் நீ எடுத்துக்கொள். வாஹசின் கமா ஹசன் அல்லாஹு இலைக், அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை போன்று நீ உனக்கு போக மிஞ்சியதை ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்து உபகாரம் செய். வலா தபகில் ஃபஸாத ஃபில் அர்த், இந்த பூமியில் நீ குழப்பம் செய்து சுற்றி திரியாதே என்பதாக மூசா நபியும் அறிவுறுத்தினார்கள். அந்த கூட்டமும் அறிவுறுத்தியது. ஒரு ஊரே சொல்லியும் கூட திருந்தாதவன் அவன் சொன்னான், இன்னமா உதீத்துஹு அலா இல்மின் இந்தி, எனக்கு இது பொருத்தமானது, இந்த கோடிகளும் செல்வங்களும் எனக்கு தகுதியானது என்று அல்லாஹ் அவன் உணர்ந்ததால், அவனுக்கு தெரியும் என்பதால் அவன் எனக்கு இத்தனை செல்வங்களையும் கொடுத்திருக்கிறான், நான் எதற்கு தர்மம் வழங்க வேண்டும் என்று மமதையாக சுற்றித் திரிந்தான், பெருமை அடித்தான், முடியாது என்றான். மூசா நபி அவர்கள் திரும்ப திரும்ப சொன்னதின் விளைவாக மூசா நபியை இழிவுபடுத்தும் நோக்கத்தில் ஒரு பெண்ணை விலை பேசி மூசா நபியின் மீது குற்றம் சுமத்தினான். மூசா நபி அவர்கள் கோபமுற்றார்கள். அவர்களுக்கும் மூசா நபிக்கும் அவனுக்கும் இடையில நிறைய நிகழ்ச்சிகள் உண்டு. மூசா நபிக்கும் காரூனுக்கும் வாக்குவாதம் வந்தபோது மூசா நபி அவர்கள் சொன்னார்கள், காரூன் சொன்னான், நீங்களும் எனக்கு எதிராக பத்துஆ செய்யுங்கள், நானும் பத்துஆ செய்கிறேன், யாருடைய பத்துஆ யாருடைய சாபம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று பார்ப்போம் என்றான். மமதையில், பெருமையில் அவன் முதலில் நான் செய்கிறேன் என்று பத்துஆ செய்தான், ஒன்றும் நடக்கவில்லை. மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள், ரப்பே இந்த பூமியை இந்த நிமிடம் எனக்கு வசமாக்கி வை. மூசா நபி அவர்கள் பூமிக்கு கட்டளையிட்டார்கள், காரூனையும் காரூனோடு சேர்ந்த அவனது கூட்டாளிகளையும் நீ பிடித்துக்கொள் என்பதாக. கரண்டை காலு வரையிலும் பிடித்து கொண்டது.
மீண்டும் சொன்னார்கள், இன்னும் மேலே பிடித்துக்கொள். அவர்களுடைய முழங்கால் வரையிலும் பிடித்துக் கொண்டது. பிறகு மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர் காரூனுடைய அத்தனை கசானாவையும் தங்கள் வசம் கொண்டு வரச் சொன்னார்கள். எல்லாரும் விழிப்புதுங்கி பார்த்து கொண்டிருந்தார்கள், காரூனும் காரூனுடைய கூட்டாளிகளும். மீண்டும் மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை, முழுமையாக இவர்களை மூடிக்கொள். இந்த பூமி அந்த நேரம் அந்த மூ காரூனையும் காரூனுடைய கூட்டாளிகளையும் தோல் புஜங்கள் வரை மூடிக்கொண்டது. சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காரூனுடைய அந்த மமதையான சொல்லும் செயலும் மூசாவையும் அந்த கூட்டத்தார் கூட்டத்தில் உள்ள பெரியோர்களின் சொல் கேட்காமல் அவன் ஆடி ஆட்டம் போட்டதனுடைய விளைவு கியாமத்து வரையிலும் அவனும் அவனுடைய கூட்டமும் மூழ்கிக் கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு பெரிய அழிவு! அன்று காரூன் மூசா நபியினுடைய வார்த்தையையும் அந்த கூட்டத்தார்களுடைய வார்த்தையையும் அவன் கேட்டிருந்தால் அவனும் தப்பித்திருப்பான், அவனுடைய செல்வங்களும் தப்பித்திருக்கும், அவனுடைய கூட்டத்தார்களும் த தப்பித்திருப்பார்கள், அழிந்து போயிருக்க மாட்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் ஒரு வரலாறை மார்க்கம் குர்ஆன் நமக்கு சொல்லித் தரும். சையதுனா நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தங்களுடைய கூட்டத்தார்களுக்கு தங்களுடைய கூட்டத்தார்களுக்கு எதிராக கையேந்தினார்கள். தன்னுடைய மகனை காப்பாற்ற நினைத்தார்கள். வனாதா நூஹு இப்னஹு வகான ஃபீ மஅஸிலி மஅஸிலி யா புனைய இர்கம் மஅனா, மகனே என்னோடு நீ இந்த கப்பலில் ஏறிக்கொள் என்று கேட்டார்கள், சொன்னார்கள் அவனிடத்தில். ஆனால் அவன் சாவி இலா ஜபலி யாசுமுனி மினல் மா கால லா ஆசிமல் யௌமி மின் அம்ரில்லா இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன். நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். சொன்னபோது அவர்களுடைய மகன் சொன்னான், நான் இந்த மலையின் உச்சியில் மேல் ஏறி ஏறிக்கொள்வேன், இந்த வெள்ளம் மேலே வரையிலும் வரவா போகிறது என்றான். லாசிமல் யௌமி மின் அம்ரில்லா, அல்லாஹ்வை தவிர யாராலும் காப்பாற்ற முடியாது சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அழிந்து போனான். இன்றைய இளைய சமூகம் பெற்றோர்களுடைய சொல் கேளாமை, மூதாதையர்களுடைய மூத்த மூத்தவர்களுடைய உடன் பிறந்தவர்களாக, சமூகத்தில் இருப்பவர்களாக, ஊர் பெரியோர்களாக யாராக இருந்தாலும் அவர்களுடைய சொல் கேட்காதனுடைய விளைவு அழிவிலே கொண்டு போய் செலுத்தும். இன்றைக்கு எத்தனையோ இளைஞர்கள் ஒரு வாகனத்திற்காக, இரு சக்கர வாகனத்திற்காக தங்களுடைய தந்தையை கை நீட்டி அடிப்பவர்கள், தாயிடத்தில் போட்டி போட்டு மூன்று நான்கு நாட்கள் சாப்பிடாமல் உண்ணாவிரதம் இருந்து சாதித்து அந்த வாகனங்களை வாங்குகிறார்கள். பெற்றோருடைய கோபத்திற்கும் அவர்களுடைய வருத்தத்திற்கும் ஆளாகி போனதற்கு பின்னால் உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ் இந்த சமூகத்தை பாதுகாப்பானாக. நம்ம ஊர்களில் நடந்த நிகழ்வுகள். கண்ணியத்திற்குரியவர்களே, இளைய சமூகமே, உஷாராக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும். நம்மை விட வயதில் மூத்தவர்கள், அனுபவசாலிகள், கெட்டதை நல்லதை உணர்ந்தவர்கள் நல்லதின் பக்கமே நமக்காக வழிகாட்டுவார்கள். உணர வேண்டும். அவர்களை சீர்திருத்த முடியவில்லை, போராட முடியவில்லை என்று நாம் சொல்வோம் என்றால், பெரியோர்களாக, ஒரு ஆசிரியர்களாக, ஒரு பெற்றோராக, சமூகத்தின் ஊரினுடைய பெரியோர்களாக நாம் சொல்வோம் என்றால், இன்றைய இளைய சமூகம் ஒரு தடவை சொன்னவன கேட்கிறவங்க கிடையாது. கோபத்தால் அதட்டி திருத்தப்படுபவர்கள் இல்லை அவர்கள். நபி அவர்கள் அறியாமை காலத்தில் இருந்த மூடர்களை, அறியாமை காலத்தில் பெருமையோடும் அழிச்சாட்டியங்களோடும் இருந்தவர்களை கல்லால் அடிபட்டு வார்த்தைகளால் வதைப்பட்டு அவ்வளவு வேதனைகளுக்கு பின்னால் தான் நபியும் சஹாபிய சமூகமும் எவ்வளவு பெரிய இன்றைக்கு உலகம் அழியும் நாள் வரையிலும் வரக்கூடிய இவ்வளவு பெரிய இஸ்லாமிய சமூகத்தை வளர்த்து சென்று இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் தங்களுக்குள் வந்த கோபத்தை, தங்களுக்குள் வந்த எரிச்சலை அடக்கிக் கொண்டு பொறுமையாக நிதானமாக அந்த சமூகத்தை கையாண்டு இருக்கிறார்கள். ஆசிரியர்களாக, இமாம்களாக நம்முடைய கடமை. இளைய சமூகம் ஒரு தடவை சொன்னவொன்னே நம்ம கைக்குள்ள வரு வருபவர்கள் அல்ல. ஒரு தடவை என்ற இடத்தில் பத்து தடவையாக, நூறு முறையாக நமக்கு கோபம் ஊட்டினாலும் கோபத்தை அடக்கி பொறுமையாக நிதானமாக அவர்களது வழியிலே சென்றால் மட்டுமே இந்த இளைய சமூகத்தை சீர்திருத்த முடியும். வல்ல ரஹ்மான் சிறந்த இளைய சமூகத்தை உருவாக்குவானாக. அவர்களை கொண்டு இந்த இந்திய நாட்டை மட்டுமல்ல இஸ்லாமிய சமூகத்தையும் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு தஆலா உலகினுடைய மறுமையினுடைய எல்லா விதமான அழிவுகளிலிருந்தும் காப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ்.